எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு பொடி தான், கருவேப்பிலை பொடி தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். கருவேப்பிலை இது வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கால் கப்பு உளுத்தம்பருப்பு, கால் கப்பு கடலைப்பருப்பு, மிளகா வெத்தல், மஞ்சப்பொடி, பெருங்காயம், புளி கொஞ்சோண்டு, தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் போட்டும் செய்யலாம், எண்ணெய் நீங்கள் போடாமே செய்யலாம், அது உங்கள் விருப்பம்தான். இப்போ கடலைப்பருப்பு இதில் சேர்த்துடலாம். கால் கப்பு கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். கால் கப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா அதை வறுத்து விட்டுக்கோங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எண்ணெய் போட்டு செஞ்சிங்கன்னா ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சு ஒரு 1 வீக் வச்சுக்கலாம். அது எண்ணெய் போடாமல் செஞ்சிங்கன்னா 1 மந்த் கூட நீங்கள் அதை அப்படியே நல்லா இது பண்ணி இந்த பொடி அப்படியே நல்லா வச்சுக்கலாம். வச்சு நல்லா நமக்கு இதுவாகும்.